ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், உங்கள் NANMAI SEI PRABU. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா குடல் கறி, தலைக்கறி, அப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கனு, இதெல்லாம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஒரு தரமான ஹோட்டலுக்கு வந்தேன். அந்த ஹோட்டலில் வேறு எதுவும் கிடையாது. எப்பயும் நான் ரெகுலராக சொல்கிற அதே இடம் தான். இதெல்லாம் குடல் பாருங்கள், நாதன் ஹோட்டல். நம்ம நாதன் ஹோட்டல் எங்கே இருக்குன்னா தெற்கு தெருவில் தாங்க இருக்குது. அங்கே போனோன்னா அப்புறம் தெற்கு தெரு Tittagudi. இதுதான் நாதன் ஹோட்டலுடைய மெனு. ஒன்லி நைட் மட்டும்தான் அந்த ஹோட்டல் பண்ணுறாங்க. இவர் தான் அந்த ஹோட்டல் லேபரும் சரி ஓனரும் சரி, இரண்டுமே இவர் தான். இந்த பரோட்டா போடுற ஸ்டைலை பாருங்கள், சூப்பராக போடுவார். அதை போட்டு தட்டுற ஸ்டைல் வேறு லெவலில் இருக்கும். ஹாய்ண்ணா, அவர் தட்டுறாரா? இதை அப்படியே எடுத்து நம்ம சாப்பிட்டோன்னா அப்படியே பூ போல் இருக்குது பரோட்டா. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக பண்ணுறாரு. அவரோட கை வண்ணமே கை வண்ணம் தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது அவங்களுடைய பூஜை அறை, பூஜை சாமி இருக்கிற இடம். நெக்ஸ்ட்டு இவர் தாங்க ஓனர். ஹாய் சொல்லுண்ணா. ஹாய், வணக்கம். லேபரும் அவரே, ஓனரும் அவரே. அடுத்தது பார்த்தீங்கன்னா என்னை உட்கார வச்சு எல்லா டிஷ்ஷும் வச்சு சாப்பிட வச்சாருங்க. என்னென்ன தெரியுங்களா, அவ்வளவும் அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து தலைக்கறி வச்சார், தோசை ப்ளஸ் தலைக்கறி சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் குடல் காமிக்கிறேன் பாருங்கள், குடல் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து சிக்கன் வச்சார், சிக்கன் இருக்குது. எலும்பு குழம்பு வச்சுருக்காரு, ஆட்டு எலும்பு குழம்பு. ஆட்டில் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் பிரித்து கொண்டாந்து மேய்ஞ்சி வைக்கிறாரு. டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க.